மனுஷனுக்கு வந்து ஒரு கண் திருஷ்டிங்கிறது மோசமான வியாதி.
ம்.
எங்களது மெயினாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதனோட கண்ணு நம்மளோட உயிரே போகிற அளவுக்கு நம்மளுக்கு கண்டங்களை ஏற்படுத்தும்.
ம். ஆ, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போது நம்ம நம்மளோட அந்த அந்த ஆக்ரஷண சக்தி பாருங்க எவ்வளோ மோசமானதுன்ட்டு. நம்ம எப்படி ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துகிறோமோ அப்படிதான் நம்ம ஆப்போசிட்ல நடக்கும். அதுக்கு தான் முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லதை நினை, நல்லது செய், நல்ல விதமாக பழகு.
ம்.
புரியுதுங்களா? என்ன மேடம் இவ்வளோ சுத்துறீங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாள் எந்திரிக்க மாட்டீங்க.
ஆ. <laughs> ஆ, மந்தமாயிடுறோம்.
மந்தமாக இல்லை, ஒரு சோம்பேறி ஆயிரும், உடம்பு வலி வந்துடும். இல்லை நிறைய ஒரு டிஃப்ரெண்ட்டான டைமில் எப்படி கிரககாலத்தில் கிரகணத்தில் பிறந்திருக்கிறவங்க யாராச்சும் இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அட் அ டைம் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், இல்லைனாக்கா வயிற்றுல வாந்தி ஸ்டார்ட் ஆயிருக்கும் ஆயிருக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நான் பார்க்குறேன். <laughs> புரியுதுங்களா?
ம்.